பிரதமர் narendramodi மற்றும் புகழ்பெற்ற பாட்காஸ்டர் லெக்ஸ் ஃப்ரிட்மன் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்று ஒலிபரப்பாகிறது. இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுமார் 3 மணி நேரம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடல் தமக்கு சிந்தனையை தூண்டும் வகையில் அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். பால்ய பருவம், இமயமலையில் தாம் கழித்த சில காலங்கள், பொது வாழ்க்கையில் தமது பயணம் உட்பட பல்வேறு விதமான தலைப்புகளில் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் இந்த நிகழ்ச்சி இன்று மாலை ஒலிபரப்பாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே லெக்ஸ் ஃப்ரிட்மன் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பிரதமர் நரேந்திர மோடியுடனான இந்த கலந்துரையாடலே தமது வாழ்க்கையில் நடத்திய மிகச்சிறந்த கலந்துரையாடலாக அமைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். 2028ஆம் ஆண்டுக்குள் ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று உலக நிதி சேவை அமைப்பான மோர்கன் ஸ்டான்லி தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டிலிருந்து இந்திய பொருளாதாரம் வளர்ந்து வரும் நிலையில் 2028ஆம் ஆண்டில் ஜெர்மனியை பின்தள்ளி இந்திய பொருளாதாரம் 5.7 டிரில்லியன் டாலர் அளவுக்கு உயரும் என்று அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும் பொருளாதார கொள்கைகள் மற்றும் மேம்பட்ட உள்கட்டமைப்பு ஆகியவற்றின் பயனாக இந்தியா உலகின் மிகவும் விரும்பத்தக்க நுகர்வோர் சந்தையாக உருவெடுத்துள்ளது என்று அந்த அறிக்கை கூறுகிறது. 1990ஆம் ஆண்டில் உலக பொருளாதார நாடுகளின் தரவரிசையில் 12வது இடத்திலிருந்த இந்தியா படிப்படியாக முன்னேறி 2023ஆம் ஆண்டில் 5வது இடத்திற்கு உயர்ந்துள்ளதாக மோர்கன் ஸ்டான்லி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2029ஆம் ஆண்டுக்குள் உலக ஒட்டுமொத்த உற்பத்தியில் 4.5% இந்தியா பங்களிக்கும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லோகோ பைலட் பணிக்கான தேர்வில் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வெளி மாநிலங்களில் தேர்வு மையங்களை ஒதுக்கியுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் தேர்வு மையங்களை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய ரயில்வே ஆள் தேர்வு வாரியம் மூலம் நடத்தப்படும் அசிஸ்டன்ட் லோகோ பைலட் இரண்டாம் கட்ட கணினி முறை தேர்வுகள் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அத்தேர்வை எழுதும் தமிழக மாணவர்களுக்கு ஆந்திரம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்வு மையம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களை அலைக்கழிக்கும் நோக்கம் கொண்ட இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ள அவர், தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தமிழகத்திலேயே தேர்வு மையங்களை ஒதுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே பள்ளி பேருந்து மோதியதில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர் உயிரிழந்தார். தியாகதுருகத்தைச் சேர்ந்த பிரபல தனியார் பள்ளி பேருந்து நேற்று மாலை மாணவர்களை ஏற்றிக்கொண்டு எலவனா சூர்கோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் அதில் வந்த சந்தோஷ்குமார் என்ற 17 வயது இளைஞர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். சடலத்தை உடற்கூராய்விற்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஏமன் தலைநகர் சனாவின் மீது அமெரிக்க போர் விமானங்கள் சரமாரியாக குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் உத்தரவை அடுத்து ஹவுதி தீவிரவாதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முக்கிய கடற்பகுதிகளில் அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்தாத வரையில் ஹவுதி தீவிரவாதிகள் மீது கடுமையான தாக்குதல் தொடரும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஹவுதி தீவிரவாதிகள் தங்கியிருக்கும் இடங்களை நோக்கி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். உலகின் எந்த கடல் பகுதியிலும் அமெரிக்காவின் வணிக கப்பல்களையும் கடற்படை கப்பல்களையும் தடுத்து நிறுத்த எந்த சக்தியாலும் முடியாது என்று ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியுள்ளார். ஹவுதி தீவிரவாதிகளுக்கு அளித்து வரும் ஆதரவை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஈரானை அவர் அறிவுறுத்தியுள்ளார். மியான்மரில் ஜனநாயக ஆதரவாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கிராமத்தின் மீது ராணுவம் நடத்திய விமானப்படை தாக்குதலில் 6 குழந்தைகள் உட்பட 27 பேர் உயிரிழந்தனர். இந்த விமானப்படை தாக்குதலில் மேலும் 30 பேர் காயமடைந்ததாக மண்டலாய் மக்கள் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். மண்டலாய் மக்கள் பாதுகாப்பு படை மியான்மரின் முக்கிய எதிர்க்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதுடன் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் சிங்கு என்னும் பகுதியை கைப்பற்றியது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் தில்லி கேபிட்டல்ஸ் அணியை வீழ்த்தி மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. மும்பையில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற டில்லி அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 149 ரன்களை எடுத்தது. அதிகபட்சமாக ஹர்மன்பிரீத் கவுர் 44 பந்தில் 66 ரன்களை எடுத்தார். 150 ரன்களை எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய டில்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 141 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 8 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது.